வணக்கம், இது உங்க Tamil Trends. தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகளாகவே இந்த நாட்டில் ஒரு குழந்தை கூட பிறக்கவில்லையாம். அது ஏன் தெரியுமா? மக்கள் தொகை சரிவு என்பது உலகின் பல்வேறு நாடுகளிலும் இப்பொழுது மிக பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு நாட்டில் சுமார் தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகளாகவே குழந்தை பிறப்பு இல்லையா? ஆம், அந்த நாட்டில் ஒரு குழந்தை கூட பிறந்ததே இல்லையா? இதற்கான காரணத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். உலகெங்கும் இப்பொழுது மக்கள் தொகை சரிவே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. தென்கொரியா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் மக்கள் தொகை ஆபத்தான அளவில் சரிந்து வருவதால் பூமியில் இருந்த அந்த நாடுகள் காணாமல் போகலாம் என்று கூட எச்சரிக்கைகள் வந்துள்ளது. ஆனால் இங்கு ஒரு நாட்டில் ஒரு குழந்தை கூட பிறக்கவே இல்லையா? இந்த ஆண்டு மட்டும் ஏதோ இப்படி நடந்துவிட்டது போல என நினைக்காதீர்கள். கடந்த தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகளாகவே இந்த நாட்டில் ஒரு குழந்தை கூட பிறந்ததே இல்லையாம். அப்படி என்ன நாடு? இதற்கு என்ன காரணம்? கிறிஸ்துவத்தின் தலைமையிடமாக கருதப்படும் வாட்டிகன் சிட்டியில்தான் இப்படி நடந்துள்ளது. இங்குதான் கடந்த தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகளாகவே ஒரு குழந்தையும் பிறக்கவில்லை. உலகின் மிக சிறிய நாடான வாட்டிகன் சிட்டியின் மொத்த அளவே பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஒன்பது சதுர கிலோமீட்டர் தான். மேலும் இந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகையும் வெறும் எழுநூற்றி அறுபத்தி நான்கு தான். அதான் எழுநூற்றி அறுபத்தி நான்கு பேர் இருக்கிறார்களே, அவர்களுக்கும் கூட குழந்தை பிறக்கவில்லையா என்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அதாவது வாட்டிகன் நகரில் குழந்தை பிறப்பு நடக்கக்கூடாது என்பது விதியாகும். இங்கு பெரும்பாலும் பாதிரியார்களே வசிக்கும் நிலையில் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளவும் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளவும் தடை இருக்கிறது. அதையும் தாண்டி அங்கு யாராவது கருவுற்றாலும் அங்கே பிரசவம் பார்க்க மருத்துவமனைகள் கூட இல்லையா? இதனால் இங்குள்ள பெண்கள் யாரேனும் கர்ப்பமாகிவிட்டால் பிரசவ நேரம் நெருங்கும் பொழுது அவர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறி விடுவார்கள். வாட்டிகன் சிட்டி விதிகளின்படி அவர்கள் இத்தாலி செல்ல வேண்டும் என்பதால் பிரசவத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் பெண்கள் அங்கு சென்று விடுவார்கள். இந்த விதி அங்கு மிக கடுமையாக பின்பற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாகவே அங்கு தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகளில் ஒரு குழந்தை கூட பிறக்கவில்லை என்று கூறப்படுகிறது. வாட்டிகன் நகரம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவராக கருதப்படும் போப்பின் வசிப்பிடமாக இருக்கிறது. அங்கு குழந்தை பிறப்பிற்கு மட்டுமன்றி பல்வேறு கட்டுப்பாடுகள் கடுமையாக பின்பற்றப்படுகிறது. குறிப்பாக அங்கு வசிக்கும் ஆண்களும் பெண்களும் மினி ஸ்கர்ட், ஷர்ட், ஸ்லீவ்லெஸ் உள்ளிட்ட ஆடைகளை அணியக்கூடாது என்ற கட்டுப்பாடு இருக்கிறது. வாட்டிகன் நகரில் வசிக்கும் பெரும்பாலான பெண்கள் அங்குள்ள ஆசிரியர்கள், பத்திரிகையாளர்கள் அல்லது பிற ஊழியர்களின் மனைவிகளே ஆவர். இப்படி மொத்தமே ஐம்பதற்கு குறைவான பெண்களே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் முழுமையாகவே அங்கே இருப்பதில்லை, சில ஆண்டுகள் மட்டுமே வசிப்பார்கள். அந்த இடைப்பட்ட காலத்தில் பிரசவம் இருந்தாலும் அவர்கள் முன்பு குறிப்பிட்டது போல இத்தாலி செல்ல வேண்டும். இவ்வளவு குறைவான மக்கள் தொகை என்பதால் பாதுகாப்பு படை என தனியாக யாரும் இல்லை. இதனால் வாட்டிகன் போப் மற்றும் அவரது அரண்மனையை பாதுகாக்க சுமார் நூற்றி முப்பது வீரர்கள் சுவிஸ் இராணுவத்தில் இருந்து பணியமர்த்தப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ்.